Super star Rajinikanth பேசின ஒரு வீடியோ இப்போ ட்ரெண்ட் பண்ணி விட்டுட்ருக்காங்க. அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து சிறுத்தை சிவா முதல்ல சொன்ன கதை வந்து kanguva கதை தான், அந்த படத்தில் தான் நான் நடிச்சிருக்கணும், அதை அப்படியே ஞானவேல் ராஜாவுக்கிட்ட சொல்லி அவர் சரி suriya வச்சு எடுத்துருவோம் அப்படின்னு எடுத்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு சின்ன சிரிப்பு சிரிக்கிறாரு. இப்போ எடுத்து அதை சோஷியல் மீடியாவில் போட்டு அதாவது வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வரு வருன்னு வறுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் உங்களுக்கே தெரியும். kanguva வந்து நேற்றுலேருந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் என்னென்னா, ரஜினியோடைய ரசிகர்லாம் வந்து நல்ல காலங்க நீங்கள் கங்குவாவிலேருந்து தப்பிச்சிங்க, அண்ணாத்தையோடு போச்சு அப்படின்ற ரேஞ்சில் பே இதை பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சந்திப்பு எப்போ நடந்ததுன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக கூட கிடையாது. வந்து தெரியும் வந்து விஸ்வாசம் ரிலீஸ் ஆன டைமில் பேட்டை ரிலீஸ் ஆச்சு. விஸ்வாசமாக பேட்டையா வாரிசா துணிவா அப்படின்ற அளவுக்கு வந்து ரெண்டு படத்துக்கும் ஒரு கடும் மோதலே இருந்தது. ரெண்டு படமே எட்டுங்க. பேட்டை ஒரு மாஸ் படமாக வந்து ரஜினிக்கான ஃப்ளேவரோட கார்த்திக் சுப்புராஜ் அந்த படத்தை கலக்கியிருந்தார். விஸ்வாசம் சொல்லவே தேவையில்ல, சென்டிமெண்ட்டில் அடித்து தூக்கிட்டாப்புல சிறுத்தை சிவா. இந்த சமயத்தில் ரஜினி போய் விஸ்வாசம் படத்தை பார்த்துட்டு இம்மீடியட்டாக சிறுத்தை சிவாவை வரவழைத்து பாராட்டி போட்டு, அவர் எந்த படம் பார்த்தாலும் அது நல்ல படமாக இருந்ததுன்னா அது படம் சம்மந்தப்பட்டதில் கூப்பிட்டு பேசுகிறது, அவங்க வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, அதை வந்து சோஷியல் மீடியாவில் கொடுத்து இல்லை மீடியா கொடுத்து அதை படத்துக்கு ப்ரொமோஷனும் அதை யூஸ் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறது உண்டு. விஸ்வாசம் பார்த்துட்டு ஒவ்வொரு இதுவும் ஸ்லாகித்து பேச ஆரம்பித்தார் வந்து. ஏன்னா பேட்டை ஒரு ஜானர், இது ஒரு ஜானர், இது அப்படி பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது அவர் தான் அந்த சமயத்தில் இது வெளியே வந்து சிவாலாம் சொன்னது என்னென்னா, சார் பேசினார், மற்றபடி நான் அவரை வச்சு படமெல்லாம் பண்ணுற மாதிரி இல்லை, ரைட், அவர் சொன்னார்னா யார் பண்ணாமலா இருக்க முடியும், ரஜினி சாரை வச்சு படம் பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க, அதில் நானும் ஒருத்தன் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். ஆனால் அந்த டைம் அந்த சமயத்திலேயே கதை கேட்டார். அந்த கதை தான் kanguva. அதுக்கப்புறம் அது அப்படியே மாறி போயாச்சு. அதுக்கப்புறம் சொன்ன கதை தான் அண்ணாத்த ரைட்டு, இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ என்னென்னா கங்குவாவை வைத்து செய்ய செய்யும் செய்யறதை தாண்டி அந்த படத்தினுடைய இயக்குனர் சிறுத்தை சிவாவை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க. பாவங்க, உண்மையிலே நல்ல மனிதர் வந்து ஒரு நல்ல தங்கமான ஒரு ஆள் உருவம் தான் இப்படி இருக்குது, வந்து குழந்தை மாதிரியான ஒரு மனசு அவருக்கு. ஆனால் என்ன பண்ண முடியும், வந்து வெற்றியோ தோல்வியோ அது இயக்குனர்கிட்ட தான் வந்து சேரும். நீங்கள் அதுவும் பார்த்தீங்கன்னா வெற்றியை தாண்டி வெற்றியை கூட அப்படியே பங்கு போட்டு எல்லாரும் கொண்டாடிப்பாங்க, எனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் அந்த வெற்றியில். ஆனால் தோல்வின்னு வந்துடுச்சுன்னு வச்சுங்க, ஒட்டு மொத்தமாக அந்த டைரக்டருடைய தலையில் வச்சு அதை வந்து ஒரு சீமாடு கொல்லின்னுவாங்க, அதை இது பண்ணி ஒரு கூடையை வச்சு அது மேலே ஏற்றி அமுச்சு விட்ருவாங்க. அந்த மாதிரி தான் சிறுத்தை சிவா அப்படி என்ன பண்ணுறதுன்னு மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. படமாக அந்த அளவுக்கு இருந்திருக்கு. இதில் யார் உள்ளே பூந்து என்ன கதையை பண்ணாங்கன்னு தெரியல. உண்மையிலே kanguva அந்த கதை தான் சொன்னாரா, இல்லை அது மாற்றப்பட்டதா, இல்லை அது வந்து வலுக்கட்டாயமாக சிவாவை வந்து வேற ஒரு கதையை செய்ய வைத்தார்களான்னு தெரியல. வந்து ஓகே வந்தாச்சு, ஓடையாச்சு, ஓடிய ஆரம்பிக்குது. இதெல்லாம் மீறி திடீர்னு இன்றைக்கி ஒரு அறிவிப்பு வந்தோடனே எல்லாருக்கும் பகீர்னு ஒரு பக்கம் ஆயிடுச்சு. குறிப்பாக அஜித்தோடைய ரசிகர்களுக்கு என்னென்னா, அஜித்தை வைத்து சிறுத்தை சிவா இயக்க போகிற ஐந்தாவது படத்தினுடைய அன்அஃபிஷியல் தகவலாக இந்த தகவல் வந்திருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். என்னங்க அதுன்னு ஒரு பக்கம் அஜித் ரசிகர்கள் இதுவாகினாங்க, எப்படிங்க இப்படியாப்பட்ட ஒரு ஃப்ளாப் படத்தை கொடுத்துட்டாரு, இதுக்கு முன்னாடி அண்ணாத்தன் ஒரு படத்தை கொடுத்தாரு, எல்லாம் தொடர்ச்சியாக என்னென்னா, ஏங்க அண்ணாத்தன் ஒரு படம் பண்ணவர், இதுக்கு முன்னாடி அஜித்தை வைத்து சில கமர்ஷியல் படங்களை இயக்கியவர், இவருக்கு எப்படிங்க இது மாதிரி ஒரு பேன் இண்டியா படம், பேன் வேர்ல்டு படங்கத்தை கொடுத்துருக்கீங்க நீங்கன்னு இப்போ அதை போட்டு சாத்து சாத்து சாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் மீறி இன்னும் வந்து அஃபிஷியலான தகவல் இல்லை. சரி, இது அஜித் ஒத்துப்பாரா, இது வந்து வதந்தியா, இல்லை இது அஜித்துக்கும் அந்த மனநிலை இருக்கு இல்லைங்களா, இவர் வெற்றின்னு தேவை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி, குட் பேட் அக்லி, இது ரெண்டும் வந்து இப்போ வெயிட்டிங்கில் இருக்குது. கிட்டத்தட்ட விடாமுயற்சிலாம் வந்து அந்த டைட்டில் வச்சதுக்கப்புறம் என்ன விடாமுயற்சியாக மாறுச்சுன்னே தெரியல. அதில் எப்போ வருன்ற ஒரு இது வழியே அஜித் ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. குட் பேட் அக்லி அது பக்கம் ஒரு பக்கம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் அவர் கார் ரேஸில் வந்து மும்முரமாக இருக்கார். இதை மீறி இந்த படத்திற்கு ஓகே சொல்லிட்டார் அவர். சிவா நீங்கள் கலங்காதீங்க, நான் பார்த்துக்கலாம், எதுக்கும் கவலைப்படாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் இதனுடைய படப்பிடிப்பு துவங்க போகுதுன்ற ஒரு தகவல் வந்து. சரி, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அஜித் இப்படி ஒரு வாக்கு கொடுத்துருப்பாரு, அதை செய்யக்கூடியவர் தான். மற்றவங்களாம் செய்யாதான்னு சொல்கிற ஒரு விஷயத்தை நான் செய்கிறேங்க அப்படின்றது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு ஒரு நபர் பிடிச்சி போச்சுன்னு வச்சுங்க, அவங்க விட மாட்டாப்புல. ஒரு நபர் பிடிக்கலன்னா அவங்க கடைசி வரைக்கும் அவங்க நல்லவங்களாக இருந்தால் கூட சரி, கடைசி வரைக்கும் அவங்க பிடிக்காத நபர்களாக மாறிவிடுவாங்க. அது ஒரு ஒவ்வொருத்தருடைய இயல்பான குணம் அது. சரி, சிறுத்தை சிவா மேலே அப்படி என்ன பாசம் அப்படின்னா, தொடர்ந்து இண்டஸ்ட்ரியில் இதுலேயே கூட பார்த்தீங்கன்னா சூர்யாலாம் சொல்லிகிட்டு இருந்தார் வந்து முதல்ல வந்து ஒரு அவர் கூட நான் சிங்க் ஆகலை, அதன் பிறகு இப்படி ஒரு டைரக்டரை நான் பார்க்கல அப்படின்னு சொன்னது. இது வந்து என்னென்னா நடிகர்களுக்கான ஒரு இயக்குனராக மாறுறது. அது ரொம்ப ஒரு ஒரு சில பேருக்கு கிடையாது வந்து என்னென்னா வேறு ஒன்றும் கிடையாது, இந்த நடிகர்களுடைய ஹீரோக்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் டைரக்ட் பண்ணுறது. இவங்க அவங்க வந்து ஒரு டேக் சொதப்பிட்டாங்கன்னு வச்சுங்க, சில பேருக்கு ஒன் மோர் கேட்குறது பிடிக்காது. அப்படி அவங்க பார்வையிலே பார்த்தவொடனே டேக் ஓகே சார்ன்டுவாங்க, அது வேறு விதமாக எடுத்துப்பாங்க. இந்த ஆர்டிஸ்டுக்கு தகுந்த மாதிரி சில ஆர்டிஸ்ட் சில ஹீரோக்கள் வந்து அவங்களே டைரக்ட் பண்ணுவாங்க, வந்து பேருக்கு தான் டைரக்டர் இருப்பாங்க. இவர் டைரக்டர் ஆக்ஷன் கட் மட்டும் தான் சொல்கிறது, மீதி எல்லாம் அவங்க தான் இறங்கி பண்ணுவாங்க. டைட்டில் கார்டு மட்டும் உங்கள் பேர் வரும் அப்படின்னு அது அவங்க சௌகரியத்துக்காக பண்ணிக்கிறது. சிவா இதையும் தாண்டி ஒரு குழந்தை மாதிரியான ஒரு நபர் அப்படின்னு. ஏன்னா சிறுத்தை சிவா ஒரு சினிமா ஃபேமிலியிலிருந்து வந்தவர். சென்னையின் அதுவும் கோடம்பாக்கத்தின் மிக முக்கிய அடையாளமாக இருந்த அருணாச்சலம் ஸ்டுடியோனுடைய ஓனருடைய பேரன் அவர். இப்போ அந்த அருணாச்சலம் ஸ்டுடியோ கிடையாது. தமிழ் சினிமாவில் அருணாச்சல ஸ்டுடியோ காட்டாத படமே கிடையாது கிடையாது. ஏவிஎம்க்கு அடுத்து நீங்கள் ஒரு கிராமத்து செட்டு போடணும்னா கிராமத்தை காமிக்கணும்னா அருணாச்சலம் ஸ்டுடியோ தான். அந்த படம் அந்த ஸ்டுடியோ தான் நான் கடைசியாக அந்த ஸ்டுடியோவில் வந்து ரன்னு படத்துக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், ரன்னுக்கு விவேக்கோட ஒரு காமெடி இது எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சேத்தில் விழுந்துருவார், ஒரு அம்மா வந்து தண்ணி அடித்து அந்த சேத்தெல்லாம் கழுவிக்கிட்டு இருக்கோம். அந்த காட்சி எடுக்கும்போது விவேக்கை இன்டர்வியூ பண்ண போயிருந்தேன். அதன் பிறகு அது இப்போ வந்து அது ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக மாறிடுச்சு. அப்படி வந்தவர் ஃபிலிம் இன்ஸ்டியூட் சென்னையில் தரமணி ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்தவர், ஒளிப்பதிவாளருக்காக படித்தவர். அவருடைய நண்பர்கள் தான் இந்த ப இந்த கங்குவாவுடைய கேமராமேன் வெற்றி எல்லாம். அதன் பிறகு தெலுங்குக்கு போய் ஒரு மிகச்சிறந்த கேமராமேனாக ஒரு பத்து பாஞ்சு படங்களுக்கு பண்ணியிருக்காரு. அதன் பிறகு அவர் சௌகர்யா அப்படின்னு ஒரு படம் கோபிச்சந்தை வச்சு தெலுங்கில் அதை டைரக்ட் பண்ணார். அந்த படம் தான் பிரபுதேவா இயக்கத்தில் விஷால் நடித்து வெடின்னு ஒரு படம் வந்தது. பயங்கர எதிர்பார்ப்பு.
விஷால், அப்புறமா வந்து சமீரா ரெட்டி, பூனம் கவுர், விவேக்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பலூனை கட்டிக்கிட்டு காத்தடிச்சிக்கிட்டு சிக்ஸ் பேக்ஸ் மாதிரி உடம்பெல்லாம் ஏற்றிக்கிட்டு வருவார் வந்து. இந்த மாதிரி இது அது எடுபடாமல் போச்சு. இந்த படம் வந்து தெலுங்கில் ஹிட்டாச்சு. தெலுங்கில் ஹிட்டானவுடனே அடுத்து அதே கோபிச்சந்தை வச்சு ஒரு படம் பண்ணார். பண்ணி முடித்தோடனே சிவாவுக்கு இந்த டைரக்ஷன் ஆசை வந்துச்சு. டைரக்ட் சிவாவை வச்சு டைரக்ட் பண்ணலான்ற வந்த பொழுது தான் தெலுங்கில் இட்டடித்த விக்ரமுடு ராஜமௌலியுடைய படம் அது. அந்த படத்தை தமிழில் சிறுத்தை அப்படின்னு கார்த்தியை வச்சு இயக்குனார். அந்த படம் வந்து இங்கே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதன் பிறகு தான் சிவா சிறுத்தை சிவாவாக மாறினார் அது. அதன் பிறகு அஜித் கூட அப்படியே வந்து வீரம், வேதாளம், விஸ்வாசம், விவேகம் இந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணி. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சிவாவுக்கு இந்த கேரக்டர் பேர் வைக்கிறது இல்லைங்களா. இதில் கூட பார்த்தீங்கன்னா kanguva கங்கா கங்கான்னு கங்கான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க படம் முழுக்க kanguva. இந்த வீரம் படத்தில் அவருக்கு வந்து ஒட்டஞ்சத்திரம் விநாயகம்னு ஒரு கேரக்டர் அஜித்துக்கு. அப்படி ஒட்டஞ்சத்திரம் விநாயகம் மாதிரியே வாழ்ந்துருப்பார். இவர் வேறு ஒரு ஊருக்கு போயிட்ட பிறகு அங்கே ஒரு பெரிய ரவுடியாக இருந்தவர் போய் வேறு ஊரில் இருப்பார் வந்து. அங்கே போனோடனே அவர் ஒட்டஞ்சத்திரம் விநாயகத்தை பார்த்தோன்னே அலர்வாப்புல அவர் வந்து அப்படி ஒரு இது. என்ன ஆகி போச்சுன்னா, இந்த ஒட்டஞ்சத்திரம் பழனி இந்த ச சுற்றி உள்ள பகுதிகளில் உள்ளவங்களாம் வந்து இப்படி ஒருத்தர் இங்கே இருக்கார் போலகுது இல்லை இருந்தார் போலகுதுன்னு அஜித்துடைய ரசிகர்கள் அங்கே போய் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரொம்ப வந்து என்னென்னா, ஒரு நடிகர் மீது அந்த நடிப்பை தாண்டிய ஒரு நிஜமான ஒரு ஒருத்தர் கேரக்டர் தான், வாழ்ந்த கேரக்டர் தான் அது அப்படின்ட்டு விசாரிக்கிற அளவுக்கு அது அந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னா, சிவா அந்த கேரக்டருக்கு வைக்க பேர், அந்த கேரக்டர் கொண்டு வர விதம். ஏன்னா நீங்கள் விஸ்வாசத்தில் தூக்குதுரைன்னு ஒரு கேரக்டர் இருந்தார், அதை கூட சொல்லியிருந்தார், உண்மையாக தூக்குதுரைன்னு ஒரு கேரக்டர் இருந்தார் பொழுதுன்னு. அதுக்கப்புறம் அந்த படம் வந்தவொடனே அதை நிறைய மீம்ஸ்லாம் போட்டு கலாய்ச்சாங்க. அது வேறு விஷயம். அது அதை அஜித் மேலே உள்ள வன்மத்தினால் பண்ணது. அப்போ வந்து சிவா சொன்னது என்னென்னா, இல்லைங்க இது முழுக்க முழுக்க கற் கற்பனை தான், அது வந்து இந்த பேர் நல்லா இருக்கும் தூக்குதுரைன்ற பேர், அதனால் அதை ஓகே பண்ண நான் அப்படின்னு சொன்னது. ஏன்னா விஸ்வாசம் படத்தினுடைய வெற்றி என்னன்னு தெரியும். அது அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எமோஷ்னல் தான். அந்த எமோஷ்னலை மிக சரியாக அதில் பயன்படுத்திப்பார். அதுதான் அண் அண்ணாத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் தங்கச்சி இதுவை கொண்டு வந்து சென்டிமெண்ட்டை வச்சுருப்பார், அது ஒர்க் அவுட் ஆகலை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா பையனுடைய சென்டிமெண்ட் இது கங்குவாவில் வச்சு பார்த்துருப்பார், அதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ சிவாவுடைய சிறுத்தை சிவாவுடைய சினிமா லைஃபே முடிஞ்சு போச்சு. ஏன்னா சுற்றி சுற்றி யாரும் நீங்கள் பப்ளிக் பைட்ஸ் ஆகட்டும், விமர்சனமாகட்டும், எங்கே போனாலும் kanguva ஏதோ வந்து முழுக்க முழுக்க சிவா தான் இதுக்கு காரணன்ற மாதிரி அவரை போட்டு தோய் தோயின்னு தோச்சிருக்கிற இந்த நேரத்தில் அஜித் எடுத்திருக்கிற இந்த முடிவு வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். நீங்கள் ஒருத்தர் வந்து இவர் இவர் வந்து இதுக்கு லாக்கியே இல்லைப்பா, ஒரு தோல்வி படம் கொடுத்துட்டாருன்னு வச்சுங்க, ஒரு டைரக்டரோ ஒரு ஹீரோவோ, ரெண்டாவது கோடம்பாக்கத்தில் அந்த அந்த வீட்டு முன்னாடி கூட அப்படி யாரும் போக மாட்டாங்க, அப்படி சுற்றிக்கின்னு போனாங்கன்னு போவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு சென்டிமெண்ட் உள்ள ஒரு விஷயம். இது என்னன்னா, அஜித் இப்படிலாம் செய்யக்கூடியவர் தான், இப்படி ஒரு துணிச்சலான விஷயங்களை செய்யக்கூடியவர். அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு நபராக மாறிவிட்டால் அதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அது காரணம் என்னென்னா, அஜித்தோட சில சில விஷயங்கள் நீங்கள் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. வந்து என்னென்னா, அவரும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிரமங்களுக்கு பிறகு தான் அந்த சினிமாவில் வந்தவர். அது கூட ஒரு சமீபத்தில் ஒரு ப்ரொடியூசர் ஒருத்தர் பேசிகிட்டு இருந்தார். ஆஸ்கர் மூவிஸ் பாஸ்கருடைய மகன் பாலாஜி பிரபு ஒரு தடவை ஒரு பிரபலமான இயக்குனர், அந்த இயக்குனருக்கு வந்து பர்த்டே விஷ் சொல்கிறதுக்காக அடையார் கேட் ஹோட்டலில் போய் அஜித் வெயிட் பண்ணிட்டு இருந்துக்கிறார். அப்போ தான் சினிமாவில் வளர்ந்துக்கிட்டு வர நேரம் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கார், வெயிட் பண்ணிட்டு இருக்கார். பொக்கே வச்சுட்டு அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கார். வெயிட் பண்ணால் அந்த டைரக்டர் வந்து இவரை பார்க்கவே இல்லையா. இதுக்கும் வந்து ஒரு அஞ்சு ஆறு படம்லாம் பண்ணிட்டாப்புல அஜித், பார்க்கவே இல்லை. இவர் இந்த ப்ரொடியூசருடைய மகன் போயிருக்கார், இவர் தெரிஞ்சு பேசியிருக்காரு. அப்புறம் என்னங்க சார் அப்படிங்கிறது, டைரக்டருக்காக வந்து ஒரு பொக்கே கொடுத்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்குங்க, ஆனால் அவருடைய மேனேஜர் வந்து கிட்ட நெருங்கவே விடலன்னு இவர் போய் பேசியிருக்கார். பேசினோடனே என்ன ஆயிருக்குது வந்து, இல்லை இன்றைக்கி இன்றைக்கி ஃபுல்லாக வந்து டைரக்டர் பிஸி, சாயங்காலமாக ஒன்றா அவர் வந்து பொக்கே கொடுக்க சொல்லுங்கன்ட்டு அமுச்சு விட்டுக்கிறாங்க. இவர் இதை வந்து சொல்லியிருக்கார். சொன்ன உடனே அவர் வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் அஜித் சொன்னார், எனக்கான நாள் ஒன்று வரும், அப்போ நான் அந்த பொக்கே கொடுத்துக்கிறேன்னு கிளம்பி வந்துட்டார். அதன் பிறகு அஜித்தோட வளர்ச்சி பெரிய வளர்ச்சி. அந்த டைரக்டர் அஜித்தை வைத்து படம் பண்ணுவதற்காக அப்படி முட்டி மோதிருக்காரு, கிட்டவே சேர்க்கலை. இதுதாங்க அவருடைய ரியல் குணம் வந்து. இது ஒரு பாசிட்டிவ் இருக்கும், ஒரு நெகட்டிவ் இருக்கும். அந்த ஒரு ஒரு ஆத்திரம் தானே, எல்லா மனிதர்களுக்கும் உள்ள ஒரு கோபம் தானே வந்து. இவரும் இருக்கார் இல்லைங்களா, அந்த குள்ளமான நடிகர் பக்ரு, அவர் ஒரு தடவை ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். இன்டர்வியூவில் ஒரு விருது வழங்கின விழாவில் நான் விருது வாங்கிட்டு அவர் வந்து ரெண்டு அடி ஆறு அங்குலம், உலகத்திலேயே வந்து குள்ளமான நடிகர் அவர் தான், கிண்ண சாதனை படித்தவர். அப்படி இறங்கி வந்தப்போ அஜித் சார் முன் வரிசையில் உட்காந்துருப்பார். நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசை, நமக்காக எப்படி அவர் ஃபோட்டோ, ஏன்னா கோட் சூட்லாம் போட்டு டைட்டாக இருக்கும், எப்படி நமக்கு இது பண்ணுவார், நம்ம நின்னோம்னா உயரம் கம்மியாக இருக்குன்ட்டு அவர் ஒரு சேரோ ஸ்டூலோ ரொம்ப நேரம் தேடி இருந்துக்கிறார். அப்படி போட்டு பக்கத்தில் போட்டு உட்காந்துக்கிட்டோ இல்லை நின்றுக்கிட்டோ எடுக்கலான்னு இது அங்கேருந்து அஜித் கவனிச்சிருக்காரு. கவனிச்சுட்டு இங்கே வாங்க என்னங்க அப்படிங்கிறாரு. சார் இது மாதிரி நீங்கள் ஒன்று நில்லுங்கன்ட்டு அஜித் டக்குன்னு கீழே உட்காந்துருவார் சேர்லேருந்து. ஏன்னா அந்த கோட் சூட்டு போட்டுக்கிட்டு கீழே உட்கார முடியாது வந்து. அது உட்காந்துக்கிட்டு அந்த ஸ்டில்லு கொடுத்ததை அவர் கேரள திரையுலகில் போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் கதவை தட்டி தட்டி சொல்லியிருக்காரு. அந்த ரேஞ்சுக்கு வந்து ஒரு எளிமையான டவுன் டு எர்த் ஒரு மனிதர் வந்து. இதனால் சிறுத்தை சிவா இயக்கத்தில் அஜித் அடுத்த படத்தில் நடிப்பதில் எந்த ஆச்சரியமும் இல்லை, அது உண்மைதான். விரைவில் நடந்தால் சிவாவுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா சிவாவுக்கு இந்த தோல்வி படம் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு பெரிய வேகத்தை கொடுக்கலாம். அஜித் படத்தை ஒரு ஹிட் படமாக ஆக்கலாம். ரைட்டு, அதுக்கு முன்னாடி விடாமுயற்சியும் குட் பேட் அக்லியும் வரட்டும், நீ பாட்டுன்னு அதுக்கு அடுத்து கடத்துக்கு போயிட்டு நீங்கள் திட்டாதீங்க. வரதான் போது, தாமதமாக வந்தாலும் தரமாக வரட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.